வணக்கம்ப்பா. ஒரு சிலருக்கு வந்து இந்த கை இந்த பக்கத்தில் முட்டில், அப்புறம் கால் முட்டில், இந்த வாயை சுற்றி லேசாக கருப்பு இந்த மாதிரி வரும். அப்படி வரும்போது அவங்க என்ன செய்யணும்னா, இதுக்கு ஒரு வைத்தியம் சொல்லித்தரேன். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் நெய் கெட்டியாக இருக்கு இல்லையா, அந்த நெய்யை ஒரு உரகல்ல உர மருந்து உரைக்கிறோம் இல்லையா, இந்த மஞ்சள் உரசுறோம் இல்லையா, அந்த கல்லில் அந்த நெய்யை விட்டு அதில் வந்து நீட்டு மஞ்சள் நீட்டு மஞ்சள் இருக்கு இல்லையா, அது ஒன்று எடுத்து நல்லா உரசணும்ப்பா. இப்படி உரசுனா அந்த நெய்யும் அந்த மஞ்சளும் தேஞ்சு அப்படியே மஞ்சள் கலராக வரும், க்ரீம் மாதிரி வரும். அது கூட கொஞ்சம் ஒரு பத்து சொட்டு அளவுக்கு பன்னீர் பன்னீரை விட்டு அதையும் நல்லா உரசணும். திருப்பியும் அந்த மஞ்சளை உரசுனா கொல கொல கொலன்னு க்ரீம் மாதிரி வரும். அதை வந்து இங்கன வாய், இந்த வாய்க்கு மேலே இருக்கிற கருப்பு, இந்த கை முட்டு கால் முட்டு இதுகளில் இருக்க கருப்பில் தடவி ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுறணும். அதுக்கு பிறகு நீங்கள் கழுவலாம். இப்படியே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளில் உங்களுக்கு அந்த கருமம் நீங்கிரும்ப்பா, சரியாக போயிடும்.